அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையில் நடைபெறும் யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தற்பொழுது புதிய போர் முனையாக லெபனான் இஸ்ரேல் முனையில் ஒரு போர் வெடிக்கக்கூடிய ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விடயங்கள், இதற்கான காரணங்களை நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். குறிப்பாக கோலான் குன்றுகள் பகுதியில் ஹிஸ்புல்லா நடத்தியதாக தெரிவிக்கப்படும் தாக்குதலில் பன்னிரண்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதன் பின்னர் அந்த பிரதேசம் மிகப்பெரிய கொதிநிலைக்குள் மாறியிருக்கின்றது. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில், கிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் எந்த ஒரு நேரத்திலும் போர் வெடிக்கலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் தற்போது லெபனான் இஸ்ரேல் நிலைமையிலும் உலக அரங்கிலும் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி காசாவில் மிக கடுமையான போர் ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத், அல் அக்ஷா படையணி, முஜாஹிதீன்கள் என இஸ்லாமிய இயக்கங்களுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அல்லது பாலஸ்தீன படுகொலையை கண்டித்து லெபனானிலிருந்து கிஸ்புல்லாக்களும், ஏமனிலிருந்து கவுதிகளும், ஈராக்கிலிருந்து ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் லெபனான் இஸ்ரேல் இடையிலான எல்லை பதற்றங்கள் அதிகரித்திருந்த நேரத்தில் நேற்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதல், இஸ்ரேல் கூறுகின்றார்கள் இது கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தான் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம் இந்த பன்னிரண்டு பேர் உயிரிழப்புக்கு. ஆனால் கிஸ்புல்லாவினுடைய செய்தி அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்றது, தங்களுடைய ஏவுகணையை இடைமறிப்பதற்காக இஸ்ரேலினுடைய அயன்டோமில் இருந்து வந்து புறப்பட்ட ஒரு ஏவுகணை, இடைமறிப்பு ஏவுகணை பாதை மாறி இஸ்ரேலுக்குள் வீழ்ந்ததில் தான் இந்த சம்பவம் ஏற்பட்டிருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. இருந்த போதிலும் சுயாதீனமாக இதில் யார் சொல்வது உண்மை என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. இருந்த போதிலும் இந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினமே தெற்கு லெபனான் மற்றும் பல்வேறுபட்ட லெபனானின் புறநகரங்கள் மீது விமானப்படை தாக்குதலை ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கிஸ்புல்லாவினுடைய உட்கட்டுமானங்கள், ஆயுத கிடங்குகளை தாம் குறிவைத்து அளித்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவ தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இருந்த போதிலும் ஹிஸ்புல்லா இதை உறுதிப்படுத்தவில்லை. குறிப்பாக லெபனானிலும் பெய்ரூட்டுக்கு அருகாமையிலும் இருக்கக்கூடிய கிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகளை தாங்கள் அழித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பதற்கு தங்களுடைய போராளிகளும் தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள் என்ற அறிவிப்பு கிஸ்புல்லாவின் வசமிருந்து இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இஸ்ரேலுக்கு எதிரான பகையை வளர்த்து கொண்டு இஸ்ரேலை இல்லாது செய்ய வேண்டும் என்பதில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகளில் அமைப்புகளில் கிஸ்புல்லாவும் ஒன்று. ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கிஸ்புல்லாக்களுக்கும் லெபனானுக்கும் இடையில் ஒரு மிக பெரும் போர் நடைபெற்றாலும் இறுதியில் அந்த போரில் கிஸ்புல்லாவினுடைய கைகள் ஓங்கியது என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். இந்த நிலையில்தான் இருபது வருடங்களுக்கு மேலாக வளர்த்தெடுக்கப்பட்ட அந்த இயக்கத்திலே நன்கு பயிற்றப்பட்ட ஒரு லட்சம் போராளிகள், அதிநவீன ஆயுதங்கள், சிறப்பான உளவு பிரிவு, பல்வேறுபட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய ஏனைய இயக்கங்களினுடைய ஆதரவென ஒரு மிக பெரும் படையாக மத்திய கிழக்கில் ஹிஸ்புல்லா அணிவகுத்து நிற்கின்றார்கள். மறுபுறம் அமெரிக்காவினுடைய பூரண ஆதரவுடன் இஸ்ரேலிய படைகளும் லெபனானில் தாக்குதலை நடத்துவதற்கு மிக முக்கியமான தயார் நிலைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அங்கு நடைபெறக்கூடிய இஸ்ரேலினுடைய உள்ளூர் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புகளை நாங்கள் பார்த்தால் இஸ்ரேல் ரிசர்வ் படைகளுக்கு உடனடியாக அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இப்போ ஆக்டிவ் போர்சஸ் களத்தில் இருப்பார்கள், சண்டை களத்திலே ஆயுத பயிற்சி பெற்று ஆயுதங்களை கையாள தெரிந்தவர்கள் எந்த நேரத்திலும் ஒரு யுத்தம் ஆரம்பித்தால் அவர்கள் இராணுவத்தில் இணைந்து பணியாற்றக்கூடிய நிலையில் வெளியில் இருப்பவர்கள் அந்த ரிசர்வ் படையினருக்கு அவசரமான அழைப்பை இஸ்ரேல் இராணுவம் விடுத்திருக்கின்றார்கள். அதே போல வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் யாவும் தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவசர சிகிச்சை பிரிவுகள், காயமடைந்த இராணுவத்தினரை கொண்டு வருவதற்கான வசதிகள், குறிப்பாக அறுவை சிகிச்சை நிபுணர்கள், தராசி அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அதிர்ச்சி அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மயக்க மருந்து நிபுணர்கள், காயங்களுக்கு உடனடியாக மருந்துகளை கட்டக்கூடியவர்கள் என அங்கிருக்கக்கூடிய சுகாதார பிரிவினர் அவசரமாக அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்து மருத்துவமனைகளிலும் படுக்கை வசதிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு போர் ஏற்பட்டால் லெபனானிலிருந்து மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா மேற்கொள்ளும் என்பது அனைவரும் அறிந்தது. ஏனெனில் லட்சக்கணக்கான ஏவுகணைகள் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்கில் கையிருப்பில் தற்போதும் இருக்கின்றன. இந்த நிலையில் காயமடைந்தவர்களை கொண்டு செல்வதற்கான வசதிகள், ஆம்புலன்ஸ் வண்டிகள் என்பன மிகப்பெரிய அளவில் அங்கு வடக்கு இஸ்ரேலுக்குள் தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல ஏற்கனவே லெபனான் எல்லையில் இஸ்ரேலினுடைய மெர்காவா டேங்கிகள், கவச வாகனங்கள் குவிக்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்றும் நேற்று முன்தினமும் அதிகளவான மெர்காவா டேங்கிகளும் இராணுவ ட்ரக்குகளும் இராணுவ கவச வாகனங்களும் ஆட்லரி செலுத்திகள், பீரங்கிகளை செலுத்தக்கூடிய ஆட்லரி செலுத்தி பல்குழல் ஏவுகணைகளும் லெபனான் எல்லை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை கிப்ரு மொழி ஊடகங்கள் பல வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல அதிகளவான இராணுவத்தினரும் லெபனான் எல்லைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது வடக்கு இஸ்ரேலின் எல்லை லெபனான் சந்திக்கும் முனைப்பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல பெய்ரூட் லெபனானை சுற்றி வரக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் பறந்து கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய உளவு விமானங்கள் உளவு சேகரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன என்ற செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகள் மீது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். நடத்தும் என தொடர்ச்சியாக எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் லெபனானிலும் சிரியாவிலும் அமைந்திருக்கக்கூடிய முக்கிய தளங்கள் சிலவற்றை ஹிஸ்புல்லாக்கள் காலி செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் சுயாதீன ஊடகங்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே ஹிஸ்புல்லாவினுடைய தளங்கள் என நன்கு அறியப்பட்ட தளங்களில் அங்கிருக்கக்கூடிய ஆயுத தளபாடங்கள் போராளிகளை இலக்கு வைத்து ஒரு மிக பெரும் வான் தாக்குதல் நடத்தப்படும் என்பதால் நேற்று முன்கூட்டியே எச்சரிக்கை நடவடிக்கையாக லெபனானிலும் சிரியாவிலும் மிக முக்கியமான சில தளங்களை ஹிஸ்புல்லா காலி செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு Emirates, Egypt, Jordan, America, Canada, Britain, Australia, New Zealand போன்ற பல நாடுகள் லெபனானுக்குள் இருக்கும் தங்களுடைய நாட்டு குடிமக்கள் உடனடியாக அந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற செய்தியை அறிவித்திருப்பதுடன், யாராவது லெபனானுக்கு செல்வதற்காக திட்டமிட்டிருந்தால் பயணங்களை உடனடியாக அந்த பயணங்களை நிறுத்த வேண்டும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். என்று அமெரிக்க தூதரகமாக இருக்கலாம், ரஷ்யாவினுடைய தூதரகம், கனடாவினுடைய தூதரகம், பல்வேறுபட்ட நாடுகள், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளின் தூதரகங்கள் அவசரமாக யாரும் லெபனானில் இருந்தால் தங்கள் நாட்டு குடிமக்கள் திரும்பிவிடுங்கள், யாரும் லெபனானுக்கு பயணிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்ற எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இதனுடைய கருத்து நிச்சயமாக லெபனான் இஸ்ரேலுக்கு இடையில் ஒரு போர் ஆரம்பமாகுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. நேற்றைய தினம் நெதன்யாகு தலைமையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை அவசரமாக கூடியிருக்கின்றது. அதில் இராணுவ தளபதி, உள்ளோ உளவு பிரிவினுடைய மொசாட்டினுடைய முக்கியஸ்தர்கள், குறிப்பாக வடக்கு இஸ்ரேல் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளுடைய வடக்கு கட்டளை பீடத்தினுடைய தளபதி, அங்கே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் என பலர் கூடி லெபனான் மீது, ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்துவது தொடர்பில் தீவிர ஆலோசனை செய்தார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் பெருமளவானவர்கள் ஹிஸ்புல்லாவுடன் ஒரு தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பிக்க வேண்டும், லெபனான் மீது படையெடுப்பது ஒன்றே ஹிஸ்புல்லாக்களை கட்டுப்படுத்துவதற்கான வழி என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் இன்றைய நாள் ஹீப்ரு மொழி ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை பெரிய அளவில் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக மேற்கத்திய உளவுத்துறைகள் தற்போது அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய சிஐஏ மற்றும் பிரிட்டனினுடைய உளவு பிரிவு, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருந்து வெளிவரக்கூடிய பல செய்தி நிறுவனங்களில் மேற்கத்திய உளவுத்துறைகளின் அறிக்கைகளை மேற்கோள் காட்டி இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் ஒரு மிகப்பெரிய போர் லெபனான் இஸ்ரேலுக்கு இடையில் வெடிக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் கிஸ்புல்லாக்கள் மேலும் இரண்டு டிராக்கெட்டுகளை இன்றைய தினம் ஏவியமை பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த டிராக்கெட் தாக்குதல்களால் பாரியளவு சேதங்களோ உயிரிழப்புகளோ ஏற்படாத போதிலும் கிஸ்புல்லாக்கள் மீண்டும் இரண்டு டிராக்கெட்டுகளை ஷதுலா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் மீது ஏவி அந்த வீடு பாரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஒரு மிக முக்கியமான செய்தியாக, கிஸ்புல்லாக்களுடன் போரில் இஸ்ரேல் ஈடுபட்டால் லெபனானுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் ஆதரவாக வெளிநாட்டு இயக்கங்கள் பல களமிறங்கலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஈரானின் உடைய உயர்மட்ட இராணுவ தளபதிகளும் பாகிஸ்தானினுடைய உயர்மட்ட இராணுவ தளபதிகளும் குறிப்பாக ஆப்கானிஸ்தானுடைய தலிபான்களின் உயர்மட்ட இராணுவ தளபதிகளும் சிரியாவில் அமைந்திருக்கக்கூடிய அல் புகமலில் என்றிருக்கக்கூடிய ஐஆர்ஜிசி ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் தலைமை அலுவலகத்தில் ஒரு அவசர கூட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில், ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில், பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் பல கருத்து வேறுபாடுகள், பல பிளவுகள் இருந்தாலும் கூட பாலஸ்தீனர்களை ஆதரிக்கும் விடயத்தில் எங்களுக்குள் எந்த வேறுபாடும் கிடையாது என பாகிஸ்தானும் நேற்று கூறியிருந்தார்கள். தலிபான்களினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் தெரிவித்திருந்தார்கள். அதே போல இஸ்ரேல் பாலஸ்தீனர்கள் நடத்தும் படுகொலைக்கு இஸ்ரேலை பழிவாங்க வேண்டும் என்ற கொள்கையில் ஈரானும் சரி, பாகிஸ்தானும் சரி, தலிபான்களும் சரி ஒத்த கொள்கையை கொண்டவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த நிலையில்தான் சிரியாவில் நேற்றைய தினம் மிக முக்கியமான ஒரு சந்திப்பு ஈரானிய புரட்சிகர காவலர் படைக்கும் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கான் தலிபான்களுக்கும் இடையில் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் என்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன? ஒருவேளை லெபனான் முனையில் ஒரு போரை இஸ்ரேல் தொடங்கினால் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக நாங்கள் இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் என்பது குறித்து இவர்கள் பேசியிருக்கலாம் என்று பல சுயாதீன ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதற்கு ஏற்ற வகையில் ஏற்கனவே ஆப்கானிஸ்தானை ஆளும் தலிபான்கள் தெரிவித்திருக்கின்றார்கள், உங்கள் தரைவழி பாதைகளை எல்லை நாடுகள் திறந்து வைத்தால் ஆப்கானிஸ்தானிலிருந்து நேரடியாக ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக செல்வதற்கு தலிபான் அமைப்பை சேர்ந்த இயக்கத்தினர் தயாராக இருக்கின்றார்கள் என்று ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, லெபனான் போன்ற ஒரு பள்ளத்தாக்கு மலை பிரதேசம் சூழ்ந்த பகுதிகளில் ஏற்கனவே சண்டை செய்த அனுபவம் தலிபான்களுக்கு இருக்கின்றது. ஏனெனில் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய மலைப்பாங்கான பிரதேசங்கள் பள்ளத்தாக்குகளில் அமெரிக்க மற்றும் மேற்கத்தைய படைகளுடன் மோதி அவர்களை பின்வாங்க செய்த நீண்டதொரு அனுபவம் தலிபான்களுக்கு இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்ற இந்த நிலையில்தான் தலிபான், ஈரான், பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகளின் சந்திப்பும் வந்திருக்கின்றது. இந்த நிலையில் லெபனான் இஸ்ரேல் முனையில் எந்த நேரத்திலும் ஒரு போர் வெடிக்கலாம். அந்த போர் உடனடியாக வெடிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா, அல்லது அமெரிக்கா, மேற்குலக நாடுகள், ஐரோப்பா போன்ற பல நாடுகள் தற்பொழுது இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தாலும் கூட பலருடைய கருத்து இரண்டு பக்கத்திலுமே ஒரு போருக்கு முழுமையான தயார் நிலையில் இருக்கின்றார்கள். சமாதானப்படுத்தக்கூடிய அனைத்து கட்டங்களும் கடந்து விட்டது என்பதுதான் பல யுத்த ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் லெபனான் யுத்தம் மீண்டும் ஆரம்பித்தால் அது எவ்வாறான விளைவுகளையும் எவ்வாறான சிக்கல்களையும் ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. உங்களுடைய இந்த காணொலி பதிவு தொடர்பான மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.